வாழ்க வளமுடன். Astro News நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். இன்றைய பதிவில் விருச்சிக ராசியில் பிறந்த நண்பர்களே, இன்றைய பதிவில் குடும்பம் சரியாக அமைந்துவிட்டால் ஒரு மனிதனுக்கு வாழ்க்கையில் நிம்மதி சந்தோஷம் நிலைத்திருக்கும். அந்த குடும்பம் அப்படின்ற ஒரு விஷயத்தில் பெட்ரூம் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன் அதை சொல்கிறேன் அப்படின்னா, தாம்பத்தியம் முதல் பண சேமிப்பு வரை பல ரகசியங்கள் அங்கேதான் நடக்கும், பகிரப்படும். உங்களுடைய பணம் முதல் படுக்கை அறை வரை தீர்மானிப்பது அங்கேதான். ஸோ அந்த பெட்ரூமில் சில விஷயங்களை மாற்றினால் உங்களுடைய வாழ்க்கையில் கடன், நோய், எதிரி, வாழ்க்கை பிரச்சனை, திருமண தடை, குழந்தை பாக்கியம் என அனைத்தும் மாறும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். பதிவு ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட தர பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் நம்ம சேனலில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் புத்தாண்டு பலன் விருச்சிக ராசியில் பிறந்த உங்களுக்கு பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலை பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். விருச்சிகத்தில் பிறந்த நண்பர்களே, விருச்சிக ராசியை பொறுத்தவரை ராசிநாதன் செவ்வாய் பகவான். முதல்ல உங்கள் ராசிநாதன் ஆறாம் வீடான மேஷத்திற்கும் அதிபதியாக இருக்கக்கூடியவர். அவர் விருச்சிகத்திலிருந்து ஒன்பதாம் வீடாக வரக்கூடிய கடகத்தில் நீசமடைகிறார், பலமிழந்து போகிறார். அப்போது விருச்சிக ராசிக்காரங்க முதல்ல பெரிய பெரிய பதவி அதிகாரத்தில் இருக்கக்கூடியவர்கள், உங்களை விட வயது மூத்தவர்கள், இவர்களை துணிச்சலோடு எதிர்கொள்வீர்கள். அதனாலேயே உங்களுக்கு கிடைக்க வேண்டிய வாய்ப்பும் வளர்ச்சியும் தடைபடும். காரணம் அதுதான், சரிங்களா? ஆனால் தப்பு என்றால் தப்பு என தைரியமாக சுட்டிக்காட்டக்கூடியவர்கள் நீங்கள். ஆனால் அதனால் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன், உரிமைகள் நிராகரிக்கப்படும், வாய்ப்புகள் நிராகரிக்கப்படும், கிடைக்க வேண்டியது கிடைக்காது. இதுதான் காரணம். சரி, உங்களுக்கு நீங்கள் பண்ண வேண்டிய விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய படுக்கை அறை பெட்ரூமில் நீர் சார்ந்த விஷயங்கள், தண்ணி குடம், உடஞ்ச குடம், உடஞ்ச செம்பு, தண்ணீர் குவளை, அல்லது தண்ணி டேமேஜான தண்ணி பாட்டில், காலியான தண்ணி தண்ணி பாட்டில் போன்றவற்றை வைப்பது, அதை எடுத்துடுங்க. அந்த மாதிரி சமாச்சாரம் வச்சுக்காதீங்க. அடுத்து தேவையில்லாத எண்ணெய் சமாச்சாரங்கள், ஸோ எண்ணெய் பாட்டில், எண்ணெய் இது வைக்கிறது, விளக்கு, தீபமேற்றக்கூடிய விளக்கு, அகல் விளக்கு, இந்த மாதிரி சிமன் விளக்கு, இந்த மாதிரி விளக்குகளை கழுவாமல் சுத்தம் செய்யாமல் அப்படி வைத்திருப்பது, எண்ணெயோடு வைத்திருப்பது போன்ற விஷயம் தவிர்த்துருங்க. அதேபோல் தவறிய பெண்கள் புகைப்படமோ அல்லது வேறு எதுவும் நடிகைகளுடைய புகைப்படமோ பெட்ரூமில் வைக்கிறத தவிர்த்துறது நல்லது. சரிங்களா? பெட்ரூமில் எப்போதுமே அரிசி, நெல் போன்றவற்றை வைக்காதீர்கள். சரிங்களா? ஸோ இதெல்லாம் முதல்ல நீங்கள் வந்து தவிர்க்க வேண்டும். இதற்கு அடுத்தபடியாக மிக முக்கியமாக நீங்கள் வைக்க வேண்டிய விஷயங்கள், ஆயுதங்கள் ஏந்தி இருக்கக்கூடிய தெய்வங்களுடைய புகைப்படங்கள் வைங்க. அது எந்த தெய்வமாக இருக்கலாம், குலதெய்வமாக மெயினாக இருக்கணும். ஆயுதத்தோடு இருக்கக்கூடிய தெய்வங்களுடைய புகைப்படம் வைக்கின்ற பொழுது உங்களுக்கு இருக்கக்கூடிய எதிரி பிரச்சனை, கடன் பிரச்சனை குறையும். ரெண்டாவது, தேவையில்லாத நெகட்டிவிட்டி அழிஞ்சு போகும். அதே போல் குறிப்பாக கருப்பு வகை உணவுப் பொருட்களை, உதாரணம் சொல்லணும்னா அந்த உலர் திராட்சை கருப்பு நிறம் உள்ளது, பேரிச்சம்பழம் போன்றவை உள்ளது. ஸோ அதெல்லாம் பெட்ரூமில் நீங்கள் வைத்துக்கொள்கின்ற பொழுது, உணவாக வைத்து அதில் எடுத்துக்கின்ற பொழுது மன ரீதியான மாற்றங்களை காண்பீர்கள். சரிங்களா? அதேபோல் பெட்ரூமில் குறிப்பிட்டு கல்லாப்பட்டி, பீரோ போன்ற இடங்களில் பண சேமிப்பு உங்களுக்கு வரணும்னு நீங்கள் நினச்சா தவறாமல் கிராம்பு மற்றும் ஏலக்காய் அந்த பணம் வைக்கக்கூடிய இடத்துல வச்சு பாருங்கள். கண்டிப்பாக பண சேமிப்பு இரண்டு மடங்காக உங்களுக்கு உயரும். ஸோ கிராம்பும் கல்லாப்பட்டியும் இணைத்து வைக்க வேண்டும். ஸோ அதை சனிக்கிழமை அன்றைக்கி வைக்கணும். தொடர்ந்து வார வாரம் சனிக்கிழமை மாற்றிக்கிங்க. ஸோ பண சேமிப்பு உயரும். திருமண காரியங்கள் அல்லது திரும குழந்தை பாக்கியம், தாம்பத்திய உறவில் நிம்மதி சந்தோஷம் கிடைக்க வேண்டும் என்றால் விருச்சிகத்தில் பிறந்த நீங்கள் பண்ண வேண்டிய விஷயம், முருகனுடைய வழிபாடு அல்லது வள்ளி தெய்வ சமேத இருக்கக்கூடிய வள்ளி தெய்வான இருக்கக்கூடிய முருகனுடைய புகைப்படம் எப்பவுமே பெட்ரூமில் நீங்கள் வச்சுக்கிறது உங்களுக்கு திருமண தடையை நீக்கி திருமண யோகத்தையும் குழந்தை பாக்கியம் பெற்று தரும். ஸோ இதை வந்து மாற்றுங்க. சரிங்களா? இப்போ நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே மிக மிக எளிமையான விஷயங்கள், எந்த விதமான பெரிய செலவும் இல்லாத விஷயங்கள். செய்து பார்ப்பதில் தவறில்லை. இது அனுபவத்தில் கண்ட உண்மை. அதனால் செஞ்சு பாருங்கள், வாழ்க்கையை நீங்கள் மாற்றிக்கிங்க. மாற்றம் ஒன்றே மாறாதது. அந்த மாற்றம் நிகழும்னா நம்ம எதையாவது ஒன்று மாற்றணும். ஸோ மாற்றிக்கிங்க, வாழ்க்கையை மாறி. சரிங்களா? இந்த மாதிரி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்றும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.